வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தெல்லிப்பழை மருத்துவமனையில் இன்று போராட்டம் நடைபெறுகின்றது. புற்றுநோய் பிரிவை காப்பாற்ற வேண்டும் என்பதை மையப்படுத்தி மருத்துவர்களும் இணைந்து அந்த போராட்டத்தை கையில் எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தெல்லிப்பழை மருத்துவமனையை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா பேசியிருக்கக்கூடிய களங்களும், ஊழலை மையப்படுத்தி அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களும், அங்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி அந்த மருத்துவமனைக்காக செலவு செய்யப்பட்டதா என்கின்ற கேள்வியும், அந்த மருத்துவமனைக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்கின்ற தவிப்பும், இவைகள் அனைத்தையும் மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தார். இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசியதுதான் உண்மையாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விதான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த காணொலியில் நாம் அதை குறித்து மிக தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்கின்றது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னால் எதிர்கருத்தை சொல்ல வேண்டும் என்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இப்பொழுது வைத்தியர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயமும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது ஒரு நேர்மையான பாதையில்தான் இந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய களமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த காணொலிக்குள் நாம் செல்வதற்கு முன்பாக நீங்கள் எங்களுக்கு ஒரு உதவியை செய்யுங்கள். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுதும் அல்லது ஒவ்வொரு க அதாவது ஒவ்வொரு பாதிப்புகளை மையப்படுத்தி அவர் செய்திகளை எடுத்து வைக்கின்ற பொழுதும் வைத்தியர் அர்ஜுனா மீது ஒரு கடுமையான விமர்சனம் வந்து விழுந்துவிடும். ஏறக்குறைய அவரை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற ஒற்றை வார்த்தையிலே பார்க்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இவைகளையெல்லாம் புன்னகைத்து விட்டு கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பயணம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. கடந்த சில வாரங்களாகவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த தெல்லிப்பழை மருத்துவமனையை மையப்படுத்தி பல விடயங்களை எடுத்து வைத்து கொண்டிருந்தார். ஆனால் தமிழ் பேசக்கூடிய அரசியல்வாதிகள், தமிழை மையப்படுத்தி தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு தங்களுக்கான நகரசபை கிடைக்குமா என்கின்ற களத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் இந்த விடயத்தில் தீவிர கவனம் செலுத்தினார்களா என்றால் இல்லை. அவர்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு வேறு பல வேலைகள் இருந்தன. எப்படி யாரோடு கூட்டு அமைத்து நாம் யாழ் நகரசபையை கைப்பற்றுவது அல்லது வேறொரு சபைகளை நாம் எப்படி கைப்பற்றுவது, அது யாரோடு கூட்டு சேர்வது என்கின்ற களத்திலே அவர்களுடைய நேரம் செலவாகி கொண்டு இருந்தது. முன்பெல்லாம் அவர்கள் எதிர்த்தவர்கள் இப்பொழுது அவர்களுடைய உறவுகளாக மாறிவிட்டார்கள். இவர்களெல்லாம் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், நாங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த இனத்திற்காக பாடுபடுகிறோம் என்றெல்லாம் தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் இப்பொழுது தேர்தல் கூட்டணி என்கின்ற அடையாளத்தில் அவர்கள் ஒன்றிணையக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதிலே அவர்களுடைய நேரம் செலவாகி கொண்டிருக்கின்றது. இதில் எங்கு போய் மக்கள் பணிகளை பார்ப்பது அல்லது மக்களுக்கு பிரச்சனை என்று நாம் பேசுவது, இதற்கான நேரம் அவர்களிடம் இல்லை. ஆனால் மக்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாக வைத்தியர் அர்ஜுனா இருக்கின்றார். நிறைய விடயங்களை எடுத்து அவர் பேசினார், நிறைய செய்திகளை கொண்டு வந்து சேர்த்தார். ஆனால் அதற்கான ஆதரவு களம் அவருக்கு அரசியல் கட்சி தலைவரிடமிருந்து கிடைத்ததா என்றால் இல்லை. எப்பொழுதுமே தனித்து ஒருவன் போட்டியிடுகிறான் என்கின்ற பொழுது அவனை ஒரு தள்ளி வைக்கக்கூடிய நகர்வுகளைத்தான் பலர் எடுப்பார்கள். நீங்கள் ஒன்றுமில்லை, எல்லா இடத்திலுமே ஒரு மனிதன் பயணித்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு ஊருக்குள் அவன் செல்கின்ற பொழுது அந்த ஊரில் அனைவருமே கால்சட்டை போட்டிருக்கின்றார்கள். இவன் மட்டுமே வேட்டி அணிந்திருக்கிறான் என்றால் இந்த மனிதரை மிக தவறாக பார்க்கக்கூடிய ஒரு களம் இருப்பது நாம் அறிந்த ஒன்று, அல்லது இவனை ஒரு இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு களம் இருக்கும். ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா விடயத்திலும் அதுதான் இருக்கின்றன. இந்த மனிதன் நேர்மையாக அனைத்து விடயங்களையும் பேசுகின்றார். நாங்கள் மக்களுக்காக உழைக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய வளத்தை நாங்கள் பெருக்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த மனிதன் நேர்மையாக பேசிக்கொண்டே பயணித்து விட்டால் எங்களுடைய வருமானத்திற்கான வழி ஒட்டுமொத்தமாக மூடப்பட்டுவிடும். எனவே இவரை ஓரம் கட்டிவிட்டால் நம்மளுடைய வருமான கதை தொடர்ந்து கொண்டிருக்கும் என்கின்ற அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்ற எல்லா விடயத்திற்கும் எதிர்ப்பை பதிவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பலர் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்த்திருக்கின்றோம் அல்லது நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒன்றுமில்லை, கொள்கலன்கள் விடயத்தில் கூட வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த விடயங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதை வைக்கின்ற பொழுது கூட எனக்கு இதனால் எதிர்ப்பு வரும் என்றுதான் அந்த மனிதன் சொல்லிவிட்டு அந்த விடயங்களை எடுத்து வைத்தான். அந்த மனிதனிடம் ஒரு அபராதம், ஒரு அபரீதமான நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும். நான் தமிழ் மக்களுக்காக பேசுகிறேன், எனவே தமிழை நேசிக்கக்கூடிய இந்த தலைவர்கள் நான் எடுத்து வைக்கக்கூடிய இந்த உண்மைகளுக்கு எனக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை அந்த மனிதனுக்கு இருந்திருக்க வேண்டும். எனவேதான் அவன் அழுத்தமாக நாடாளுமன்றத்தில் அந்த கொள்கலன் விடயத்தை மையப்படுத்தி பேசுகிறான். ஆனால் அதன் பின்பு அவனுக்கு விசாரணை, அவனை எதிர்த்து பல சட்ட ரீதியான பிரச்சனைகள், அவனை எதிர்த்த குரல்கள், விமர்சனங்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற வர்ணனைகள் என தொடர்ச்சியாக அந்த மனிதனை தாக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுபோலதான் தெல்லிப்பாளை மருத்துவமனையை மையப்படுத்தி அவர் முதன் முதலாக கருத்துக்களை பதிவிட்டார். இந்த மருத்துவமனையில் ஏதோ ஒன்று இருக்கிறது, ஒரு மர்மம் இருக்கிறது, இந்த மர்மம் உடைக்கப்பட வேண்டும். இந்த மருத்துவமனைக்காக செலவு செய்யக்கூடிய பணங்கள் அந்த மருத்துவமனைக்காக செலவு செய்யப்படுகிறதா அல்லது அது சுருட்டப்படுகிறதா என்கின்ற விடயங்களை இந்த அரசு கவனிக்க வேண்டும் என்கின்ற அழுத்தமான பதிவுகளை அவர் எடுத்து வைத்தார். ஆனால் கேட்பதற்கு ஆளில்லை, அவருக்கு ஆதரவான களத்தை கொடுப்பதற்கும் ஆளில்லை என்பதுதான் நிஜம். ஒரு கட்டத்திற்கு மேல் தெல்லிப்பாளை அந்த மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவு இயங்காத ஒரு சூழல் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். இதனால் மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும் என்பதை அழுத்தமாக நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்தார். அந்த நாடாளுமன்றத்தில் அவர் எடுத்து வைத்த அந்த கருத்திற்காவது ஒரு ஆதரவை கொடுத்து அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இக்கட்டுகளை தீர்க்க வேண்டும் என்கின்ற நடவடிக்கையை எடுப்பதற்கு விரைவு காட்டினார்களா தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் என்றால் இல்லை. வைத்தியர் அர்ஜுனா ஏதோ நேரம் போவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார், அதற்கெல்லாம் நாம் முன்னுரிமை கொடுக்க முடியுமா என்று கலைந்து சென்று விட்டார்கள். தற்பொழுது மக்கள் இந்த களத்தை கையில் எடுத்துக்கொண்டு போராட்டத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தில் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய பிரதான கருத்து ஒன்றுதான். எங்களுக்காக இந்த மருத்துவமனையில் இயங்கிக் கொண்டிருந்த புற்றுநோய் பிரிவை நீங்கள் செயல்படுவதற்கான ஒரு களத்தை கொண்டு வர வேண்டும். அவைகளை நீங்கள் அழித்து விடுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள், அதை தவிர்த்து விடுங்கள் என்று குமர ஆரம்பித்திருக்கின்றார். இந்த போராட்டத்திற்கு பாதைகளை எடுத்துக் கொடுத்து உதவி கொண்டிருப்பவர் மருத்துவர். இந்த போராட்டத்தில் முன்னிற்கக்கூடியவர்கள் அந்த மருத்துவமனையில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ற செய்தியும் வருகின்றது. அப்படி என்றால் நேர்மையானவர்கள் அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்கள் அங்கு நடக்கக்கூடிய விடயத்தை எதிர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தள்ளப்பட்டு மக்களுக்காக அவர்கள் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்கின்ற விடயம் எவ்வளவு ஒரு ஏற்புடைய ஒன்றாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயத்தையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பதுதான் காலம் எழுதி இருக்கக்கூடிய ஒரு கட்டளை. நமக்காக பேசுவதற்கு ஒருத்தன் இந்த அவையில் இருக்கிறான் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் காலம் இட்டிருக்கக்கூடிய கட்டளை. இதை புரிந்து கொண்டால் சிங்கள ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தகுடித்தோம் வேலைகளை எல்லாம் கண்டறிவதற்கான வாய்ப்புகள் அமையும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் என்பார்.